நீங்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. இந்த இடத்துல நீதிமான அந்த சபைக்குள்ளே இதெல்லாம் போட்டு, இந்த சத்தியம் எல்லாம் போட்டு கிடுக்கி பிடி விசாரணை போல இதெல்லாம் உள்ளே பூந்து என்ன செய்யும், ஆவி ஆத்மா சருத்தை எல்லாம் கழுவி பரிசுத்தம் பண்ணி, அதெல்லாம் வேதம் சொல்லுது. நீ கழுவப்பட்டீர்கள், உபதேசத்தால் சுத்திகரிக்கப்பட்டீர்கள், அப்புறம் பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், அப்புறம் நீதிமானாக்கப்பட்டீர்கள். எத்தனை ஸ்டேஜ் வருது? இதில் கிருபை வேலை செய்யுது, விசுவாசம் வேலை செய்யுது, கிரியை வேலை செய்யுது, கிருபை வேலை செய்யுது, உபதேசம் வேலை செய்யுது, உயிர்த்தோட வல்லமை வேலை செய்யுது, எல்லாத்துக்கும் மேலே அவருடைய தெரிந்து கொள்ளுதல் உங்களுடைய வாழ்க்கையில் வேலை செய்யுது. இது எல்லாம் உடையவன் தான் விசுவாசி. பாருங்க கட்டமைப்பு எப்படி இருக்குது. நீதி அதாவது ரெண்டாவது ஸ்டேஜ் தான் வந்திருக்கிறோம். ஒன்று மூணு ஒன்று மூணு இருக்குது, நாலு இருக்குது. இன்னும் பரிசுத்தவான்கள் ஒரு ஒரு பகுதி இருக்குது, செம்மையானவர்கள் சபையில் ஒரு பகுதி இருக்குது. அது ரெண்டும் நம்ம தியானிக்கிறதுக்கு முன்பு இதை நல்லா தரவாயிடணும். வேத பாடம் இல்லை, சண்டே சர்வீஸ் தான், இது திருவிருந்து தான். ஆனால் தெரிந்து கொள்ளணும். அவமானப்படுத்துகிறீங்களா? அவமானம் என்பது நம்ம நீங்கள் முதல் குறிக்கோள் அவனை வரட்டும் நான் கேட்குறேன். நாக்கை மடிக்கிறது, அந்த கீழ் உதடை கடிக்கிறது, ஏ அவனை வரட்டும் நான், அந்த கையை தானாக முறுக்கிறது, இதெல்லாம் எகிப்து. சர்ச்சுக்குள்ளே இது நடக்குதா நடக்கலையா என்ன? இதில் எல்லாம் வந்து தேறினவர்களாக இருப்பாங்க. சாட்சி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் வேறு மதத்துலேருந்து வந்ததுனால எங்களுக்கு சப்ஜெக்ட் தெரியாது, ஆனால் காதால் கேள்விப்பட்டிருக்கேன். எலெக்ஷனுன்னு வந்ததுன்னா மகனே அப்படின்வாங்க. என்ன ஏன்னா அது ரொம்ப படு மோசமாக இருக்கும். அந்த டைமை நீங்கள் மன்னிச்சிடணும், மறந்துடணும், அதை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிடணும், அப்புறம் சபை நல்லா நடக்கும். வீட்டில் போய் பார்த்தாக்கா பிரச்சனைகள் போராட்டங்கள் விஸ்வரூபம் எடுத்து ஆடும். அது வானமே எல்லை தான் அதுக்கு. அது குடும்பத்தில் பெரிய தழும்பு உண்டாயிடும். நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்ல குடும்பம்லாம் அமையாது. அவள் வேசி, அவள் குடும்பம் அமைக்குதுன்னா வேசியை கல்யாணத்துக்கு கூட மாட்டான் யாரும். அவளை கல்யாணம் பண்ணுற ஓசியா ராஜா, ஓசியா தீர்க்கதரிசி என்ன தெரியும் இல்லை, மறுநாள் கிளம்பி போயிட்டா. எவ்வளோ அசிங்கம். இந்த ஓசியா புக்கை படித்தாலே எவனும் அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் போக மாட்டான். கர்த்தர் அது சபைக்கு சொல்கிறது, சபை சோரம் போச்சு, மறுபடியும் நான் நேசித்து அது விவாகம் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்துன்னு வர்றாரு அந்த இதை. நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ராகாப்புக்கு குடும்ப வாழ்க்கை உண்டாச்சுன்றது வந்து மிகப்பெரிய அற்புதம். அதை அதை விட பெரிய காரியம் என்னன்னா, பலதரப்பட்ட ஜனங்களை பார்க்கிற மேடமு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. ரகசியத்தை கட்டி காக்கணும். ஏன் மற்றவங்களுடைய பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்க நல்லா தெரியும், உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. நீங்கள் சொன்னால் நம்பக்கூடிய ஸ்தானத்துலையும் இருப்பீங்க. அப்போ நம்ம எப்படின்னு கிரியை செய்கிறோம். ஐயா அவனை அவன் எடுத்தோடனே உதடுகள் என்ன பேசுகிறது, அவன் யார் தெரியுமா, என் முக ரூபம், அந்த முக சுளிக்கிறது எல்லாமே வச்சு அவன் கண்டுபிடிச்சிடுவான். நான் என் வாயால் சொல்ல விரும்பலை. எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது, எனக்கு மூணு பொண்ணு இருக்குது, எனக்கு நாலு பொண்ணு இருக்குதுனாலே அவன் வீட்டு பொண்ணை டேமேஜ் பண்ணுறேன்னு அர்த்தம். இதெல்லாம் நடக்குதா? நடக்குது இல்லையா? இதெல்லாம் நடக்குது.